இன்றைக்கி குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய விதமாக நம்ம ஒரு ஆரோக்கியமான மசாலா வேர்க்கடலை சாட் ஐட்டம் தான் நம்ம செய்ய போகிறோம். செய்கிறதுக்கு கால் கிலோ அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். பச்சை வேர்க்கடலையை கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். வேர்க்கடலை முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. வேர்க்கடலையும் நல்லா வெந்திருக்கு. இந்த தண்ணியை நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த சாட் செய்கிறதுக்கு மசாலா எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி, அதுவும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் பச்சை மிளகாய் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை லெமன் எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளரிக்காய் வந்து பாதி மட்டும் நான் வந்து தோல் சீவி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து நமக்கு கால் கிலோ வேர்க்கடலைக்கான அளவு. கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா பவுடர், நமக்கு காரத்துக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு வெளியே கடையில் சாட் ஐட்டம்ஸ் எதுவுமே வாங்கி கொடுக்காம நம்ம ஆரோக்கியமான முறையில் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்தியாச்சு. கொத்தமல்லி வந்து நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை லெமன் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். உப்பு நம்ம வந்து ஏற்கனவே சேர்த்துருக்கோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு தடவை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எடுத்து உரிச்சிட்டு நம்ம இப்போ.
தான் நம்மளுடைய மசாலா வேர்க்கடலை சாட் இப்போது சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஒரு சர்விங் பிளேட்டுக்கு நம்ம இதை மாற்றிக்கலாம். பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நீங்கள் இந்த சாட் ஐட்டம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். மேலே கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மிக்சர் சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.